Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது 10 ரூபாய் note, serial number 0JD 488582. Insert E serial. கையெழுத்து C ரங்கநாதன். வருஷமே எதுவுமே குறிப்பிடப்படவில்லை. வருஷமில்லாத note. Size 137 into 63 mm. Shape rectangular. இந்த மாதிரி நோட்டுகள்லாம் நல்ல விலைக்கு விற்பனை செய்ய வேண்டுமென்றால் note நல்ல கண்டிஷனில் இருக்க வேண்டும். இந்த வெள்ளையான இடத்துலலாம் எதுவும் எழுதியிருக்கக்கூடாது. note அழுக்காகவும் இருக்கக்கூடாது. நல்ல கண்டிஷனில் மடங்காமல் நல்ல கண்டிஷனில் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் விற்பனை தளங்களில் நல்ல விலைக்கு வாங்குவார்கள். மடங்காமல் நல்லா எந்த கலரும் அதில் வந்து சேஞ்ச் ஆகிருக்கக்கூடாது. நல்லா நீட்டாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால்தான் வெப்சைட் தளங்களில் நல்ல விலைக்கு வாங்குவார்கள். coinbazaar.com, ebay.com போன்ற வெப்சைட்டுகளில் இந்த நோட்டுகளை நல்ல விலைக்கு விற்பனை செய்யலாம். முந்தைய வருடங்களில் இந்த note நல்ல UNC கண்டிஷனில் 2500 முதல் 3500 ரூபாய் வரை விலை போயிருக்கிறது. நாணயங்கள் கண்காட்சியில் வெளிநாட்டு வியாபாரிகள் இதைவிட நல்ல நல்ல ரூபாய் கொடுத்து வாங்குவார்கள். கவர்னர்களுடைய கையெழுத்து தான் ரொம்ப முக்கியம். கையெழுத்தை பொறுத்து தான் நல்ல விலைக்கு விற்பனை செய்யலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு நோட்டுகள் பற்றிய வீடியோக்கள் போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.